இவன்தான் அக்யூரசி ஆனந்த மோகனன். இது ஹை ஜம்ப் ஹென்றி குமார். இவன் சைடு ஜம்ப் சல்மான் துரை. இவன்தான் பேஸ்பால் பீமபாலன். இவன்தான் ஃபிஷ் ஹண்டர் ஃபீலிக்ஸ் பாபு. இது மார்ஷியல் ஆர்ட்ஸ் மதன கோபால். இவன்தான் ஸ்லிங் ஷாட் சீசர் பாண்டி. இவன்தான் ஸ்டெபிலிட்டி சகாய சூத்திரன். இது பேக் ஃபிளிப் பர்மா பிஜு. இவன்தான் உல்டா உச்சா உலகக்குமரன். இவன் சிங்கர் சரித்திர ஷாஜகான். இவன்தான் டயர் வாக் தனித்துவதாஸ். மற்றும் இவனுக்கு என்ன பேர் வைக்கலான்னு நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க மக்களே.